அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே சிறுகடம்பூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு கு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஐந்தாம் ஆண்டு வைகாசி விசாக திருவிழா. தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படுபவர் முருகப்பெருமான். அவர் அவதரித்த தினம்தான் வைகாசி விசாகம் திருநாள். விசாகம் என்பது ஆறு நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. விசாகம் வி என்றால் பறவை என்றும் சாகம் என்றால் பயணம் என்றும் பொருள். அதன் காரணமாக முருகன் விசாகன் என்றும் அழைக்கப்படுகிறார். சிவபெருமானின் நெற்றிக்கண் வழியாக ஆறு தீப்பொறிகளிலிருந்து உதித்தவர் முருக கடவுள். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் போல், தை மாதம் பூசம் நட்சத்திரம் போல், பங்குனி மாத உத்திரம் நட்சத்திரம் போல், வைகாசி மாதம் வரும் விசாகம் நட்சத்திரம் முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அனைத்து முருகன் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு, தேரோட்டம், திருவிழாக்கள் நடைபெறுகிறது. செந்துறை அருகே சிறுகடம்பூர் அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோவில் உள்ளது. பால், பன்னீர், இளநீர், தேன், திருநீர், சந்தனம், குங்குமம் போன்ற பதினெட்டு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. மற்றும் சுப்பிரமணிய சுவாமிக்கு பல்வேறு மலர்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட தீபாராதனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வேலவனுக்கு, தண்டபாணிக்கு, தண்டபாணிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
பிள்ளையார் சாமி எங்க வருது?